ஷண்ணவதி அன்வஷ்டக தர்ப்பணம் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேம அக்ஷத்திர தலையில் போட்டு மோதிர வரல பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்ட தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்தை கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ ஏ பிராணாயமம் ஓம் பூ ஓம் ஓகும் சுவஹா ஓம் மகாம் ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रज्योतया आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भूर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्त समस्त रुदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द श्री श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदवीबे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिगे प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये क्रोदिनामसंवत्सरे दक्षिणायणे हेमन्तऋतौ धनुर्मासे कृष्णपक्षे अद्य नवम्यां पुण्यदितौ वासरः वासरस्तु भौमवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां शोभननामयोगयुक्तायां करजैनामकरणयुक्तायां एवङ्गुणसहलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां नवम्यां पुण्यदितौ प्राचीना वीथी பூன இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராணாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி பிரபிதாமகினாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ பிரபிதாமகினாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய வசுருதாதினம் அஸ்மது சபத்னீக மாதா மாதப்பிதம மாதப்பமஹாண்டம் உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தியம் அன்வஷ்ட புண்ணியகால்தம்லூப்பேண அத்தியகரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேல் வைக்க வேண்டும் சகிருதா சின்னம் பர்கிகி ஊர்ணாமிருது சியோடம் பித்ருப்பயஸ்துவா வராம்கம் அஸ்மின்ன சீதந்துமே சோமியா பிதா பிரபிதாச்ச அனுகை சக வர்கத்வய பித்தூணாம் இதமாசனம் கட்டதர்பில் மேலே வச்சுருங்க கூச்சது மேல் வைக்கோ திரும்பவும் சில கட்டதர்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்கத்வய பித்ருணாம் இதமாசனம் கட்ட தர்பங்களை மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ஷிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் மஹுவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அபரேம் உத்ராசம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம் வியாசம் அசும் யயு அபிரஹா ஹுதாம் தேனோபந்தோ பிதரோஹவத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தானம் அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மணம் வசுரூபான் பித்தா நமஸ்தி மருச்சி உடங்கோ ஜல எல் ஜலத்தை மருச்சி உடுங்கோ அங்கி ரோணம் பிதரம் நகம் அதர்வாணம் ப்ரகவா் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சாம கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆய்ந்துணா பிதரஹா மனோஜவசாம் சோமியாசம் அக்னிஸ்வார்த்தம் பதிவினி அன் யே ஸ்தைய மதந்தோ அதிபிரவந்தோ தே அவந்தோ அஸ்மானோ அப்போ வசு பித்தூன் ஸ்வாஸ்தீ இப்போது தாத்தா தப்பணம் பிதார் ऊर्जं महन्दीः अमृतं घृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वतानमस्तर्पयामि पितृभ्यः स्वधाविभ्यः स्वदा नमः पिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः प्रपिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः अक्षन पितरः गोत्रदशलिकोङ्गो गोत्रादम् तथा वीरशलिकोङ्गो शर्मानः रुद्ररूपाणं स्वदा नमः ये जेह पितर है, ये चेह याग विदयागम उछन प्रवन अग्ने तेत यदि थे जातवेद तया प्रतम स्वतया मदंत गोत्र सुलिको गोत्रण ताता बेर सुलिको शर्मण रुद्रूपा स्वदा नमस्तर्पयामि कोल्लुताताविर्कर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्ण सन् ओषधीः गोत्रसुलिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि

அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்துனஹா கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர சொலிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரவிதா மகானம் சுதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசோலிக்குங்கோத்தா அம்மாவோட பேரு சொல்லிஙோ நா வசுரூ மாதம்தீத்திர சொல்லுக்கிங்கோ அம்மாவோட நீஹி கிங்கோ மாத்ரு வசுரூ மாதமஸ்தீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலி கங்கோ పాటి గోత్రేరసలికింగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిభైరసంగో నా రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரசலுக்கங்கோ கோத்தா கொள்ளுபாட்டியோட பேரரசலுக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்பாமிசலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசல் குங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசலுக்குங்கோ நாம் நீஹி பிது ருதிரூபா பிதூ பிதாமீஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசல் குங்கோ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கங்கோ நாம்நீ ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुहो पिता महान स्वधा नमस्तर्पयामि अम्मा और पोर गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा उडीय टाटा बेरे बोलिक्कोंगो शर्मनह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा विन टाटा बेरे बोलिक्कोंगो शर्मनह ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவில் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லுக்கிங்க கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லுக்குங்க கோத்தாணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தருவம் கோத்திரதல் கிஙங்கோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி கிங்கோ மாதா மாதாமீஸ் நமஸ்தர்பயாமி நமஸ்தப்பீ கோத்திரல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி கிங்கோ மாதா மாதாமீஸ் நமஸ்தர்பயாமி நமஸ்தப்பீ கோத்திரசொல் கிஙோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேரஸ் நீதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தரையாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்கத்வய பித்தூன சதா நமஸ்தரையீதா ஜாத வர்கத்வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்குவய பித்ரோட சுவதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि विनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனல இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடு மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதராக சோமியா கம்பீரை பதிபி பூர்தை ஹிருஜாம் அஸ்மபியம் தததோரின் சீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்க்கய பித்தூன் யாஸ்தானம் பிரதிஷ்டாபீ எல்லை மறித்து கூர்ச்சது மேலே போடுங்கோ சகாருண்ய வர்க்கய பித்தூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாமி கூர்ச்சது மேலே எல்லை மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृत्यद, तृप्त्यद तृप्त्यथा पूनल वलं पणिकङ्गो वलं पणं कैले जलं एतत् பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை பமநாபே சபாத் கோமி சகலம் பரஸ்மாராயணி சமர்ப்பி திரதர்ப்பம் கர்பவோம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா எனம ஓம் அனந்தா என ஓம் கோவிந்தா என ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்